Hi friends, welcome to me kitchen vlogs. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேங்க. நீங்களும் கடவுள் கிருபையில் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக வேண்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி குயிக் lunch box செய்கிறது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறேன், சொல்ல போகிறேன் நான் உங்களுக்கு. என்னென்னா, ஈஸியாக நம்ம மார்னிங் வந்து யோசிச்சுட்டே இருப்பேன், என்ன சமைக்கிறது என்ன சமைக்கிறது அப்படின்னுட்டு. அதுக்காக ஈஸியாக எம்மியாக டேஸ்டியாக ஒரு லஞ்ச் பாக்ஸ் தாங்க இது. அதுக்கு என்னென்னா, புளிச்சக்கீரை கொஞ்சம் எடுத்திருக்கேன், கொஞ்சம் பூண்டு, கொஞ்சம் இஞ்சி, அப்புறம் பெருங்காயத்தூள் கொஞ்சம், கொஞ்சம் காஷ்மீரி மிளகா எடுத்திருக்கிறேன், அப்புறம் புளி ஒரு கொஞ்சம் தேவைக்கான அளவு எடுத்திருக்கிறேங்க. ஸோ இது இவ்வளோதாங்க நம்ம குயிக்கான லஞ்ச் பாக்ஸ் செய்கிறதுக்கு ஒரு இன்க்ரீடியன்ஸு. இதுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு கூட்டோ இல்லை ஃப்ரையோ ஏதோ ஒன்று வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக எம்மியாக டேஸ்டியாக இருக்கும். ரெண்டாவது, புளிச்சக்கீரையில் வந்து விட்டமின் டி கண்டென்ட் அதிகமாக இருக்குது, அயன் சத்து நிறைய இருக்குது, எல்லாருக்குமே பிடிக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா தாய்லாந்து புளிச்சக்கீரை. இது கோழிக்கால் மாதிரி இருக்கா, இது இந்தியன் புளிச்சக்கீரை. இது வந்து நம்ம ஊர் புளிச்சக்கீரைங்க, அதாவது ஆந்திரா புளிச்சக்கீரைங்க இது. ஸோ இது தாய்லாந்து புளிச்சக்கீரை. ரெண்டு இலைக்குமே வித்தியாசம் இருக்கும். ஆனால் டேஸ்ட் வைஸ் பார்க்கும்போது நம்ம புளிச்சக்கீரையில் கொஞ்சம் புளிப்பு அதிகமாக இருக்கும். தாய்லாந்து புளிச்சக்கீரையில் புளிப்பு வந்து கம்மியாக தாங்க இருக்கும். உங்களுக்கே இந்த இலை வித்தியாசம் தெரியுது பார்த்தீங்களா? ஓகேவா? ஸோ இதில் புளிச்சக்கீரையில் பல நன்மைகள் இருக்குது. நான் அடுப்பில் கொஞ்சம் நல்லெண்ணெய் வச்சுருக்கிறேங்க. நல்லெண்ணெயில் கொஞ்சம் இந்த நம்மளோட காஷ்மீரி மிளகா போட்டிருக்கேன். காஷ்மீரி மிளகா இல்லைன்னா நீங்கள் சாதா மிளகா போட்டுக்கோங்க. இஞ்சி கொஞ்சம், பூண்டு கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் கூடவே இந்த புளிச்சக்கீரையை தூக்கி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த புளிச்சக்கீரையில் இருக்க தண்ணி ஈரப்பதம் எல்லாம் வந்துடணும். கூடவே தேவையான உப்பு, தேவையான மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணி தண்ணியெல்லாம் சுண்டி இந்த மாதிரி சுருண்டு வந்ததுக்கப்புறம் இதை நம்ம மிக்சியில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், இப்போது இது ரெடி ஆகிடுச்சி அரைக்கிறதுக்கு. இப்போ நான் மிக்சியில் போட்டு இதை நம்ம ஒரு மாதிரி கொர கொரன்னு அரைச்சிக்க போகிறோம். அரைச்சாச்சு. இது நீங்கள் இட்லி தோசைக்கு கூட தொட்டு அப்படியே சாப்பிட்லாங்க. பட் இருந்தாலும் கூடவே கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி இப்போது அந்த இதை கடாயில் போட்டுட்டு நல்லெண்ணெயை மேலே ஊற்றிக்கோங்க. சாதம் வடித்தது, உப்பு போடலை சாதத்தில், ஏன்னா நம்ம அதில் உப்பு சேர்த்துருக்கிறதுனால, சட்னியில் உப்பு சேர்த்துருக்கிறதுனால சேர்க்கல. இப்போது சாதத்தோடு நம்ம இந்த நல்லெண்ணெயை ஊற்றி நம்ம அந்த புளிச்சக்கீரையை நல்லா என்ன பண்ண போகிறோன்னா பெரட்ட போகிறோம். பெரட்டும் போது அந்த பச்சை நல்லெண்ணெய் ஸ்மெல்லு, புளிச்சக்கீரையோட வாசனை, ஐயோ தூக்கலாக இருக்குங்க. லஞ்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணும்போதே நான் பக்கத்தில் இருக்கவங்க ஸ்பூன் தன்னால் நம்ம டிஃபன் பாக்ஸுக்கு வந்துடும். அந்த அளவுக்கு ஒரு வாசனையாக இருக்கும். பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும், புளிப்பாக இருக்கும். இந்த சாப்பிடவே பிடிக்கலன்றவங்க இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன், நிறைய சாப்பாடு சாப்பிடுவீங்க.
ஸோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக அமைய இறைவனிடம் உங்களுக்காக வேண்டிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதை ட்ரை பண்ணிவிட்டு என்னோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்கள் லைக்ஸும் கமெண்ட்ஸ் எனக்கு ரொம்பவே முக்கியம். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு குக்கிங்கோட உங்களை நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் take care and bye, have a nice day. இது நம்மளோட கோவக்காய் கூட் ஃப்ரை ஆல்ரெடி நான் உங்களுக்கு கொடுத்துருப்பேன்.